Cauvery business பார்த்துக்கிட்டு இருக்க வருங்கால கோடீஸ்வரர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓகே, குருஜி கூட இன்ட்ராக்ஷன் செஷன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மோகனுடைய இன்வெஸ்டர் ப்ரோக்ராம் இருக்குது. சரி, இப்போ என் குருஜிகிட்ட மைக்கு கொடுத்தா.
Thanks Veera. நான் ஏற்கனவே உங்களோட ஷேர் பண்ணது தான். There is ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நம்ம அந்த cauvery business ஒன்று ஆரம்பிக்கலாம், காவேரி நியூஸ் மட்டும் தான் இருக்குது அப்படின்ட்டு. சரி, ஏன்னா அது சொன்னேன்ல, மில்லியனர் பை ஃபாஸ்ட் லைன், அந்த புக் படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சு, ஆஹா, நமக்கு வந்து இந்த ஸ்கின் இந்த கேமே இல்லையே, எப்படி இந்த சேனலை சக்சீட் பண்ண முடியும், அதனால நானும் உங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அப்புறமேலே கம்மிங் டு the, ஏற்கனவே பாலமுருகனை பற்றி சொல்லியாச்சு. So is young person, dynamic person. ஆக்சுவலாக in fact we are looking for people like him. Data அனலிஸ்ட்க்கு we require it. Though now is we are not paying anything, but sooner or later we'll start paying him also. And அடுத்தது வந்து கவிதா, அவங்கள பற்றி தனியாக ஒரு வீடியோ கூட போட்டோம். She is a very dynamic lady and dedicated. Editing எல்லாமே பண்ணுறது எல்லாமே அவங்க தான். அண்டு அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் பண்ணுற தப்பு தவறு அத்தனையும் எடிட் பண்ணி கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுறது அவங்க தான் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து ரமேஷும் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜெயா டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், அங்கேருந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ இவங்க வந்து இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட தான் நிறைய கற்றுட்ருக்கேன் நான். ஸோ இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தான் இருக்குது, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்த்தோம்னா. அண்ட் எஸ்பெஷலி இதை சொல்லி ஆகணும் நான், அவங்களுடைய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இவங்ககிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ அதுலேயும் ஸ்டார்டட் இன்வெஸ்டிங் ஆன் that. அப்புறமேல அது சொல்லி ஆகணும், இப்போ ரீசெண்டாக வந்து இவங்க கூட சொன்னாங்க, அண்ட் நான் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ண பணத்துலேருந்து சேவ் பண்ணி அண்டு எங்கள் அம்மாவுக்கு கூட ஒரு நகை வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து in addition to the investment in share market. So அதனால் அதுலேயும் ஷேர்ஸ் எனக்கு தெரில இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு லாபத்தில், பட் ஸ்டில் it's good. அந்த ஷேரை பார்த்தே சொல்லிடலாம் it's a good share அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் எல்லாருமே இன்வெஸ்டர் தான். எங்களுடைய கம்பெனியில் இருக்கவங்க யாருமே இது இல்லை. அதே மாதிரி கணேஷ் நம்ம கேமரா பார்த்துட்ருக்கார்ல, அவர் வந்து அவரும் ஒரு கிரேட் இன்வெஸ்டர். அவரோட ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கார், அவருக்கும் சொல்லி கொடுத்து அவரையும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காரு. So Ganesh is also great investor. நான் முதல்ல கேட்டேன் ஒரு கொஸ்டின்னு, இந்த ஷேர் மார்க்கெட்லேருந்து என்ன பெரிய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், you will become wise. There is நம்மளுடைய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்கு வந்து you will become more discipline, financially very discipline அப்படின்ட்டு. அதுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம், நம்ம கணேஷ். அண்டு அதோடு மட்டும் இல்லாமல் அவர் ஒய்ஃபுக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்க எல்லாத்தையும் எஜுகேட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸு அத்தனையுமே. இதுதான் பெரிய பெனிஃபிட் நினைக்கிறேன். ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட சுற்றி இருக்கவங்க அத்தனை பேரும் ஃபினான்ஷியலி லிட்ரேட் ஆகுறாங்க. ஸோ அது வந்து will go a long way. Whether நீங்கள் பணம் ஏர்ன் பண்ணுறீங்களோ இல்லையோ, யுவர் டிசிப்ளின்டாக இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து will give a great boost உங்களுடைய ஃபினான்ஷியல் இதுக்கு. ஸோ அது கணேஷ் is the best எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். Not only இது, என்னோடய டிரைவர் ரஞ்சித்துன்னு பேர். அண்டு அவங்களாம் ஹெசிடேட் பண்ணாங்க. என்னோடய ஆஃபீஸ் பாயாக இருக்கட்டும், இல்லாட்டா அவங்களாம் ஹெசிடேட் பண்ணாங்க. எப்படி சார், எப்படி சார் பண்ணுறது சார், தெரியாது சார். இந்த பணம் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருக்கேன். கொடுத்து போடு, வரலைன்னா கூட பரவாயில்ல, பட் லேர்ன் it, கற்றுக்கோ, கற்றுக்கிட்டு தப்பு பண்ணால் கூட பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வேறு எதுலையும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது போல்டாக வந்து என்கிட்ட வந்து கேட்குறதுக்கு ரெடியாகிறாங்க. இந்த அதுவும் வந்து cauvery business ஆரம்பித்ததுலேருந்து தான். அதுக்கு முன்னாடி வந்து யாருமே அவ்வளோ இதாக வந்து கேட்க மாட்டாங்க. நானும் வந்து ஐ யூஸ் டு எனக்கு தேவையானதை நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேசாமல் இருந்துருவேன். அப்புறமேல் தான் தெரிஞ்சிச்சு, சரி நம்ம we have to spread the awareness to lot of people அப்படின்ட்டு. அப்புறமேல அதனால் அவங்களுடைய ஜேர்னியும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இன் ஃபியூச்சர். இப்போ என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்களோ இல்லையோ, that's a different thing. But even when they go out அதை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கு be very successful on that. So this is my journey about it. அதனால் என்னுடைய மிஷன் பேசிக்லி எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கணும், அதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஸோ குற்றம் குறை இருக்கலாம், ஆனால் ஆன் the வே அதை கரெக்ட் பண்ண விரும்புகிறேன். This is my simple reason ஏன் cauvery business ஆரம்பித்தேங்கிறதுக்கு. Right, thank you.
என்னை பற்றி சொல்லணும்னா, I'm BCom graduate and MCom international tax முடிச்சிருக்கேன். ப்ளஸ் சிஎம்ஏ ஃபைனல் இன்னும் ஒரு 4 பேப்பர்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி என் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பேக்ரவுண்ட் தான். எங்கள் அப்பா ஹெச்டிஎஃப்சியில் இருக்கார், எங்கள் பெரியப்பா இந்தியன் பேங்க்கு, சித்தப்பா சிட்டி யூனியன் பேங்க்கு. ஸோ ஃபைனான்ஸ் அப்படியே வந்து பிளட் எனக்கு அப்படியே வந்துருச்சு. இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஐடியாவே இல்லை. சரி நம்ம ஃபைனான்ஸ் வரக்கூடாதுன்னு பார்த்தேன், வந்தாச்சு. 11th 12th commerce எடுத்தாச்சு, காமர்ஸ் மேக்ஸ் சிபிஎஸ்சியில் எடுத்தாச்சு. தென் காலேஜ் ஜெயின் காலேஜ் படித்தாச்சு. அந்த டைமில் வந்து கோவிட், என்னோடய ஃபைனல் இயர் அப்போ கோவிட் வந்தது. இனிஷியல் நான் ஈவன் அந்த டைம் கூட நான் வந்து ஷேர் மார்க்கெட்குள்ளேயே வரக்கூடாதுன்ற ஒரு இதில் தான் இருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வர வேண்டிய சுச்சுவேஷன். அது காரணம் பார்த்தீங்கன்னா
Accidental investor.
எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பானால தான் நான் ஷேர் மார்க்கெட்குள்ளேயே வந்தேன். எங்கள் அப்பானால தான் ஃபைனான்ஸ் சைடுக்காகவே நான் வந்தேன். நிஜமாக சொல்ல போனால் என்னை பற்றி எங்கள் அப்பாலாம் நம்பவே மாட்டார் சில விஷயத்தில், எஸ்பெஷலி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில். ஏன்னா நான் வந்து அந்த ஒரு 3 நாள் மட்டும்தான் சும்மா பார்த்தேன். சும்மா ஃப்ரீயாக தான் இருக்கும், சும்மா அப்படியே கிளாஸ்னால் நம்ம ஃபுல் டே உங்களுக்கு கிளாஸ்னால் மிச்ச நாள் வந்து ஃப்ரீயாக. ஈவன் இன்னைக்கு கூட நான் கிளாஸ் முடிச்சுட்டு வந்தேன், ஃபைனல் கிளாஸ் முடிச்சுட்டு இங்கே வந்தேன். இன்டர் கிளாஸ் அப்போது எனக்கு சுத்தமாக புரியல. சரி நம்ம சும்மா என்னென்னு பார்க்கலாம், என்எஸ்சினா என்னது, sensex னா என்னதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சது தான். எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா இந்த மாதிரி இருக்குது, ஏன்பா நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை உனக்கு தெரியாது, நீ 3 நாள் சும்மா வந்து படிச்சுதான் சொல்லாதான், நான் 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னாரு. ஸோ he face a loss ஒரு கம்பெனியில். நான் வந்து அந்த டைமில் வந்து நல்லா ஃபுல்லாக படிச்சுட்டு டாடா மோட்டர்ஸில் சொன்னேன். It was around 80 500 stocks நான் வாங்க சொன்னேன், பெட்டு கட்டினேன், வாங்குங்க வாங்குங்கன்னு. இப்போ sit and a good profit. So that is அங்கேருந்தால் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து இன்டர் முடித்தேன், என்னோடய ஃபைனல் இயரும் முடிஞ்சுது. ஸோ ஆர்டிகல்ஷிப் ஸ்டார்ட் பண்ணப்போ நான் அப்பாகிட்ட சொன்னேன், ஸோ அப்பா இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணட்டுமான்னு. அவர் பேசிக்காக சொன்னது, இனிஷியலில் நீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எனக்கு சொல்லு, தென் நீ ஒரு 1 இயர் டைம் எடுத்துக்கோ, எஃப்டியில் போகுது, ஸ்லோவாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பினாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் என்னோட 2022 nifty வந்து 16,000 இருந்தது. அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஓவர் டைவர்சிஃபிகேஷனாக பண்ணி வச்சேன். ஆல்மோஸ்ட் 70 வச்சுருந்தேன், இப்போ 50 கொண்டு வந்துட்டேன். தென் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போயிட்டுருக்கு, யூஎஸ் மார்க்கெட்லேயும் இறங்கிட்டேன். ஸோ என்னோடய ஜேர்னி இப்படி தான். அது இல்லாமல் இப்போ நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுட்டு இருக்கேன். ஈவன் நான் வந்து IRDA exam எழுதினேன். ஃபினான்ஷியல் அட்வைசர் மாதிரி ஒரு NSEயில் ஒரு எக்ஸாம் இருக்குது, NISM certificate. So அதை நான் எக்ஸாம் எழுதினேன். சரி நமக்கு தெரிஞ்சது 4 பேர் சொல்லி தரலாம்னு சொல்லிட்டு ஈவன் என் ஆஃபீஸில் கேட்பாங்க, ஏய் நீ மட்டும் பண்ணுற, எங்களுக்கு சொல்லி தர மாட்டியான்னு. நம்ம சொன்னால் எங்கே கேட்குறாங்க, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இந்த டிசம்பரில் ஆரம்பித்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் 115 மெம்பர்ஸ் இருக்காங்க அந்த குரூப்பில்.
ஆல்மோஸ்ட் 30 மெம்பர்ஸ்க்கு நான் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சொல்லி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஈவன் நான் வந்து ஷேர் சொன்னது உண்மை தான். நம்மளோட ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துச்சுனாலே நம்மளோட மெச்சூரிட்டி லெவல் வேறு மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் நம்ம மீட் பண்ணுவோம். ஈவன் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏஜ்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி எல்லாருமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ உங்களோட அட்வைஸ் எனக்கு கிடச்சா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு லாஸ் இப்போ வரைக்கும் இல்லை, நோஷனல் லாஸில் ஒரு 2-3 ஸ்டாக் இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு நல்ல ரிட்டர்ன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அனில் அம்பாவோட புக்ஸ் நான் இப்போ தான் முடித்தேன். அவர் சொல்லுவார், லைக் வந்து ஃப்ளர்ட் பண்ணுங்கள், எல்லா ஸ்டாக்ஸோட ஃப்ளர்ட் பண்ணணும், பட் சிலதெல்லாம் நீங்கள் மேரி பண்ண முடியும்னு. அதே தான் எல்லா பிஸ்னஸும் நம்ம கற்றுக்கணும், நமக்கு தேவையான நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு 2 ஃபன்னியான இன்சிடென்ட் நடந்தது என்னோடய stock market ஜேர்னியில். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கும். எங்கள் ஜென்ரேஷனுக்கு இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க, எங்களை தாண்டி நிறைய பேர் இருந்தாங்க. லாஸ்ட் இயர் ஆகஸ்ட்டில் வந்து நாங்கள் காலேஜ் மெம்பர்ஸ் ஒரு 6 பேர் மீட் பண்ணோம். அப்போது எல்லாம் முடிச்சுட்டு then we went to one tea shop. அவங்க 4 பேர் ஸ்மோக் பண்ணாங்க. நான் ஃபஸ்ட்டு நோ நோன்னு சத்தியம்லாம் பண்ணுவாங்க, கேட்கவே மாட்டாங்க. அன்றைக்கி என்னாச்சுன்னா, ரொம்ப இன்னொன்று கூட அடிங்கடா, இந்த வயசில் அடிக்காமல் பின்ன எப்படா அடிப்பீங்கன்ற மாதிரி என்கரேஜ் பண்ணோடனே அவன் வந்து, டேய் நீ இப்படிலாம் சொல்ல மாட்டியே அப்படின்னாங்க. சும்மா அடி அடி பார்த்துக்கலான்னு அவங்க முடிச்சுட்டு வெளில வந்தாங்க. என்கிட்ட வந்து, என்னடா நீ இப்படிலாம் சொன்னான்னா, எவ்வளோடா ஒரு சிகரெட்டுன்னு, 18 நீ ஆவரேஜாக 2 நாள் 2 அடிப்பியா, 36 சூப்பர், எனக்கு நல்லா ப்ராஃபிட் என்ன. ஸோ ஐடிசி கம்பெனியை பற்றி சொன்னேன். Next day demat account open பண்ணாங்க. 4 நாளில் வந்து இப்போ 1 இயரில் 4 பேருமே ஐடிசியில் தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்மோக்கிங் ஹேபிட் விட்டுட்டாங்க. இது வந்து 4:40 ஆனால் நல்லது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. என் ஃப்ரெண்ட்ஸை நான் திருத்திட்டேன். ஏன்னா அவங்க அப்பா அம்மா என்னை கேட்க முடியாது, ஏ என்னடா உன் ஃப்ரெண்ட்ஸை நீ இப்படி பண்ணி வச்சிட்டேன்னு கேட்க முடியாது. செகண்ட் ஃபனியான இன்சிடென்ட்னா, இப்போ இந்த ரீசெண்டாக எங்களுக்கு வந்து இந்த ஆடிட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் டு அக்டோபர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏப்ரலில் பேங்க் ஆடிட் வந்து நிற்கும், சுந்தரம் ஃபைனான்ஸ் மாதிரி என்னென்னமோ ஆடிட்லாம் வந்து நிற்கும். ஸோ அப்போ இருக்கும்போது இந்த ரீசெண்டாக ஜனவரியில் வந்து பிப்ரவரியில் நாங்கள் சும்மா ஃப்ரீயாக இருந்தோம். 4 ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வாங்கடா ஏ போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் 4 பேர் போனோம். ஒரு சரி எங்கே போய் சாப்பிடலாம் அப்படின்னா டாமினோஸ் ஜுபிலன் ஃபுட் ஒர்க்கர்ஸில் நான் ஷேர் வச்சுருக்கேன். ரொம்ப ஹாப்பி. ஏ சூப்பர்ரானோடனே அவனை சிரித்தாங்க. சரி வாங்குவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நான் ஒரு ஆர்டர் போட்டேன். எப்படியும் 15 மினிட்ஸ் ஆகும் சார். ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 மினிட்ஸ் ஆகும். நாங்கள் 4 பேர், நான் வந்து சொன்னேன் சுற்றி பார்ப்போம், எங்கெங்கெல்லாம் டாமினோஸ் இருக்கா எண்ணுவோம், எங்கெங்கெல்லாம் டாமினோஸ் பீஸா சாப்பிட்றாங்களோ எண்ணுவோம், ஆவரேஜ் காசு 500 இல்லை 300 வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணிட்டு வந்து உக்காந்தோம். ஆர்டர் வந்து சாப்பிட்டோம், உட்காந்து நோட்டில் எழுதிட்டு இருந்தோம் ப்ராஃபிட் என்ன வருதுன்னு அந்த கம்பெனிக்கு. ப்ரொஜெக்டட் பிஎன்எல்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ இது நாங்கள் சும்மா போட்டுட்டு என் ஃப்ரெண்ட் வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு நைட்டு 11 மணிக்கு எனக்கு மெயில் அனுப்புகிறான். நான் கூட நினச்சேன் என்னடா என்னடா நான் கூட யூஏடோ ஆடிட் வருது போகிறேன்னு பார்த்தா ப்ரொஜெக்டட் பிஎன்எல் ப்ரொஜெக்டட் பேலன்ஸ் ஷீட்டுன்னு அனுப்புகிறான்.
கடைசியில் இப்போ அவனும் share market இல் அந்த ரீசெண்டாக கொஞ்சம் டவுன் ஆச்சு. அப்போ ஃபுல்லாக கான்ட்ரிபியூட் பண்ணிட்டான். இப்போ அதுலேயும் நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ என்னோடய share market ஜேர்னி இப்படி தான். ஃபுல் டைம் நான் இருக்கணும், லைஃப் லாங் இருக்கணும். சிஎம்ஏ ஃபைனல் முடித்தா கூட நான் இதில் தான் இருக்க போகிறேன். So this is my journey sir.
இருங்க, ஒரு வாரன் பஃபட் தான் நினச்சேன், ரெண்டாவது வாரன் பஃபட் இருக்கு. ஸோ அதே ஏஜ் தான் almost. All the best Charlie. Great, great, right, all the best. Right.
2020 எல்லாருக்குமே அந்த கொரோனா டைம் வந்து பார்த்தீங்களா? ஸோ அந்த டைம் அதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் ஒரு 1 to 2 years வந்து ட்ரேடிங் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது, ஒய்ஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, என் ஒய்ஃப் கொஞ்சம் பிகாம். ஸோ அவங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியும். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சரி ட்ரேட் பண்ணால் ஓரளவுக்கு வருதுன்றதுனால ஸ்டார்டிங் அமௌண்ட் கொஞ்சம் எடுத்து சின்ன சின்ன அமௌண்ட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணது. சரி, அந்த ட்ரேடிங்கில் பண்ணும்போது தெரியும்ல. ஸோ நம்ம ஒரு 5,000 10,000 மாதிரி தான் இருக்கும். ஆப்ஷன் பைங்கிற மாதிரி போகும்போது அந்த அமௌண்ட் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஒரு 300 ஒரு 500 வருதுன்ற மாதிரி இருந்தால் போகிறது 1,000 ருபீஸாக இருக்கும். ஸோ அப்படியே போயிட்டு போயிட்டு ஒரு எடுத்து பார்க்கும்போது ஒரு 20-25 கிட்ட போயிருந்தது. ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிட்டே இருந்தது. எனக்கு அந்த 2020 கிராஷ் ஆன அந்த டைமு பேலன்ஸ் வந்து 7,000 கிட்டே இருந்தது. அந்த அமௌண்ட் அதுக்கப்புறமா சரி இதுக்கு மேலே என்ன தர இதே ஆப்ஷன்ஸே ட்ரை பண்ணிக்கணும், இதோட போதும் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸ்க்கு அந்த 7,000 அப்படியே எடுத்து ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணேன். அந்த டைம் கோவிட் டைம் உங்களால் தெரியும்ல. ஸோ எல்லாமே பாட்டம் அவுட் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ ஆல்மோஸ்ட் நான் பிக் பண்ணுறதுலாம் பெருசாக எதுவுமே பண்ணல. எது இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும். ஸோ டாடா மோட்டர்ஸ், அப்புறமா டாடா பவர், தென் அசோக் லேலாண்ட், எந்தெந்த கம்பெனிலாம் நம்மளுக்கு தெரியும் அந்த மாதிரி கம்பெனிஸாக பார்த்துட்டு சரி இதில் ஒரு 10, இதில் ஒரு 20, இதில் ஒரு 50 அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி போட்டு அதுக்கப்புறமா அந்த சைடே போகவே இல்லை நான். அதுக்கப்புறமா ஆஃபீஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பார்க்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் அப்படியே டபுள் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் கிட்ட மாதிரி ஆகிடுச்சு. ஸோ then அதுக்கப்புறமா சரி இதுக்கப்புறமா என்னன்னு பார்க்கலாம், நம்ம ஆப்ஷன்ஸ் அது மாதிரி ட்ரேடிங்காக பார்த்தது வந்து எதுவுமே சரியில்லை. சரி இதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் வர மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறமா சரி ஓரளவுக்கு நம்மளுக்கு ஐடியா இருக்குது, இதுக்கப்புறமா இன்னும் பிக் பண்ணி பார்க்கணும் எப்படி அடுத்தது நல்லா ஸ்டாக் பிக் பண்ணணும்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது தான் அந்த டைம் தான் ஒரு ஒரு பிஸ்னஸ் ஒரு ஒரு சேனலாக வந்தது. ஸோ சாரோட cauvery business அண்டு நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்களா அந்த மாதிரி சேனல்ஸ் தான் அப்படியே ஒன் பை ஒன்னாக எடுத்து பார்த்து பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே டபுள் ஆயிடுச்சு. டாட்டா பவர் நான் அந்த டைம் தான் வாங்கியிருந்தேன் நான். ஆல்மோஸ்ட் 1000% ப்ராஃபிட் இருக்குது. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டாக்கும் இதுக்கு மேலே எப்படி பிக் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் சார் சொன்னது இதுக்கு அடுத்தது என்ன சன்ரைஸ் செக்டார்னு சார் சொல்கிறது, தென் அதுக்கு அடுத்தது செமி கண்டக்டர் செக்டார். ஸோ நான் டிசைனர் அந்த மாதிரி ஐடியான்றது அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக் தானே இருக்கா. ஸோ செமி கண்டக்டர் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல. ஸோ நம்ம ஃபீல்டில் என்னென்ன இருக்குது நம்மளுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ப்ளஸ் இந்த பவர் நெக்ஸ்ட் அடுத்தது ஒரு செக்டார் என்னென்ன சொல்கிறாங்க, பெட்ரோல் செக்டார் பவர் செக்டார்னு சொல்லும்போது அந்தந்த லைனில் என்னென்ன பெஸ்ட்டாகுன்னு சொல்லிட்டு இப்போ பிக் பண்ணி பிக் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி பண்ணுறது பார்க்கும்போது இதுக்கு அடுத்தது இப்போது மணி மேனேஜ்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே நல்லா தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கு அடுத்தது என்னோடய ஒய்ஃப் சைடும் என் ஃப்ரெண்ட்ஸ் சைடு எல்லாருமே சொல்லவில்லை, ஆல்மோஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா எல்லாருமே எல்ஐசி இந்த மாதிரி என்டோமெண்ட் பிளான் அந்த மாதிரியே போட்டு போட்டு எல்லாருக்குமே என்னென்னா இந்த டைம் மார்ச் ஏப்ரல் வருதுன்ற மாதிரி இருந்தால் என்னென்ன பிளான் போட்டிருக்கீங்க அப்படியே எடுத்து எங்கள் ஐடிக்கு ஃபைல் பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது ஒரு ஒரு ஸ்டாக்கில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் நம்ம இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நார்மலாக இப்போ எல்ஐசி பிளான்லாம் போடும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கிற மாதிரி இருந்து அது இன்சூரன்ஸாகவும் இருக்க மாட்டேங்குது. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து நான் அதையும் பிக் பண்ண பார்த்தேன். சரி, ஒரு பக்கம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், அதுக்கு மேலே கடனை எப்படி அடைக்கலாம், தென் அதுக்கு அடுத்தது அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இப்போ எல்ஐசிக்கு அப்புறமா அதை நிறுத்திட்டு நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தராக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம பண்ண ஆரம்பிச்சுன்ற மாதிரி தான் சார் சொன்ன மாதிரி தான் அடுத்து நம்மளோட சரௌண்டிங்ஸ் ஃப்ரெண்ட்லேருந்து ஃபேமிலிலேருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு போகும்போது அவங்களோட ஃபேமிலி இன்னும் நல்ல இதுவாக வராங்க. ஸோ நான் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அவங்களும் வந்து பார்ப்பாங்க, இது என்னன்னு சொல்லு, இதை பார்க்கலாம் எங்கிட்டையும் சொல்லுன்னு சொல்லிட்டு அது அப்படியே ஒரு 5 10 ஆகுது, 10 20ன்ற மாதிரி அப்படியே ஆல்மோஸ்ட் ஒரு 50 மெம்பர்ஸ் கிட்ட ஆயிடுறாங்க. சரி, that's it. I like to express this one. So நம்மளோட நிற்க போகிறது கிடையாது. ஸோ இதை நான் முடிச்சுட்டு நான் அடுத்துட்டு போயிட்டு மாதிரி தான் நான் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு 5 to 10 members கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க இன்னொரு 15 மெம்பர்ஸாக மாறுறாங்க. ஸோ ஷேர் பண்ணிக்கிறது நல்லா தான் இருக்குது சார். அதான். Thank you.
ஒரு 3 இயர்ஸாக இன்வெஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தேன். ஆக்சுவலாக நான் பாண்டிச்சேரி சொந்த ஊர், சென்னையில் இருக்கேன். நான் வந்து ஒரு இ பப்ளிஷன் ஒர்க் பண்ண 3 இயர்ஸ். அப்புறம் துபாயில் இருந்தேன் 3 இயர்ஸ் ஒரு சிசிடிவி கம்பெனியில். அதுக்கப்புறம் இப்போது நான் துபாயிலேருந்து நான் ஒரு முடிவாக வந்தேன். எனக்கு வந்து அப்போது சேல்ரி வந்து ஒரு 35-40,000 தான். சரி, நம்ம ஐடி படிச்சிருக்கோம், ஒரு ஐடியில் எப்படியாவது ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே சென்னையிலே சம்பாதிக்கும் போது எதுக்கு நம்ம துபாயில் கஷ்டப்படணும் ஃபேமிலியை விட்டு. நான் 2 வருஷமாக என் குழந்தைய பார்க்காம இருந்தேன் நான். அதனால் ஒரு வந்துட்டு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் இப்போ வந்து நான் எல்என்டி மைண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறேன். எல்என்டியில் ஒர்க் பண்ணுறேன் ஒரு 2 இயர்ஸ். அது ஒரு இதாக பிடிவாதமாக இருந்தேன் எப்படியாவது, ஏன்னா நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போ கோடிங்கு. சரி, நம்ம சம்பாதிக்கணும். ஏன்னா என்னோட கொஞ்சம் கம்மியாக படிக்கிறவங்களாம் ஸ்கூல்லலாம் அவன் இன்றைக்கி நல்லா சம்பாதிக்கிறான். சரி, நம்மளால ஏன் முடியாது? அப்போல்லாம் ஒரு நெகட்டிவ் மைண்டாகவே இருந்தேன். சரி, நம்மளும் கற்றுப்பாப்போம். ரொம்ப நைட்லாம் தூங்க மாட்டேன் சில டைம் கோடிங் பண்ணும்போது, எப்படியாவது கற்றுக்கணும்னு சொல்லி ரொம்ப இதாக இருந்து இன்றைக்கி ஒரு லெவலில் இருக்கேன். ஒரு எம்என்சியில் இருக்கேன். ஒரு 70,000 சேலரி வாங்குறேன். நான் ஒரு 10 லேக் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறேன் இப்போது. அதேமாதிரி என் ஒய்ஃப்க்கும் சொல்லி என் ஒய்ஃப் அக்கௌண்ட்லேயும் ஒரு 1 லேக் மேலே அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஆனால் என் பொண்ணு தான் கொஞ்சம் 7 இயர்ஸ் ஆகுது, அதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும் நான் ஃபோன் பார்த்தாலே. என் பொண்ணுக்கு என்னென்னா ஃபோன் நம்ம என் பொண்ணு எப்பவும் கொடுப்பேன், ஃபோன் வராதுல்ல, நான் பார்த்தா அவங்க பார்க்க முடியாதுல்ல. என்ன நீ எப்போ பார்த்தா ஷேர் மார்க்கெட் பார்க்குற, அதெல்லாம் இது. என் பொண்ணு காசையும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது நிறையா உண்டியலில் வச்சுருக்கலாம். நான் சொல்லுவேன், நீ வந்து 1000 ரூபா வச்சுருக்கா, நீ இப்போ 3rd standard தான் படிக்கிற, நீ 5th standard போகணும், நான் 2000 ரூபா தரேன் உனக்கு, ஒரு இவ்வளோ கோல்டு வாங்கி தரேன், இவ்வளோ சாக்லேட் வாங்கி தரேன் சொல்லி அதை மைண்ட் மாற்றி. அதனால என் பொண்ணு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். இல்லை இல்லை ஷேர் மார்க்கெட்னாலே டென்ஷன் ஆகுது, நீ பண்ணக்கூடாது பார்க்கக்கூடாதுன்ட்டு. அப்புறமா என் ஒய்ஃபும் கொஞ்சம் நம்பி
அது கரெக்டுன்னு சொல்லுவேன் நான்.
அப்பா சொல்லுவாங்க, சேவ் பண்ணு, அது வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. இப்போ ஆக்சுவலாக சேவிங்கோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக. ஸோ உண்டியில் போட்டு வச்சுருக்கனால எந்த பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் அந்த சேவிங்கோட ஃபுல் எஃபெக்ட்டும் கிடைக்கும். அதனால் ரைட் டெசிஷன் தான், ராங் டெசிஷன்.
அதனால் என் ஒய்ஃப் கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணி நான் வந்து ஜீரோதாவில் பண்ணுறேன். சரி ஒரே நெக்ஸ்ட்டு ப்ரோக்கரில் பண்ணுவேன், ஏஞ்சல் ஒன்ல அவங்களுக்கும் இன் பண்ணி அவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஷேர்லாம் இந்த ஐடிசி ஒரு முக்கியமான ஷேர், ஒரு ஐடிசி, டாடா மோட்டார்ஸ் இதெல்லாம். ஏன்னா நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வரும்போது 2000 நான் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது சில ஷேரில் பார்த்தீங்கன்னா போட்டு டபுளாக இருக்கும். சும்மா அப்போல்லாம் ரொம்ப 1000 ரூபா தான் போட்டிருப்பேன் ஒரு ஷேரில். 2000 திடீர்னு நைட் யோசிப்பேன், நம்ம ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருந்தா 20 லட்ச ரூபா ஆயிருக்குமே, ஒரு பிளாட் வாங்கலாம், கோல்டு வாங்கலாம். இன்றைக்கி நான் ஒரு லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஒரு 2 lakhs invest பண்ணியிருக்கேன். சரி என்னப்பா கோல்டு விலை ஏற போகுது ஆக்சுவலாக. ஏன்னா நான் ஒரு பொம்பளை புள்ள வச்சனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்காவது ஒரு 2 கிராம் 2 பவுன் வாங்கினா தான் நான் வந்து கல்யாணம் பண்ணும்போது ஒரு 30-40 பவுன் நான் சேர்க்க முடியும். அந்த டைமில் வாங்க முடியாது. சாரும் சொல்லுவார், நிறையா நான் வீடியோ பார்ப்பேன், எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஒரு 10 lakhs invest பண்ணிங்கன்னா கோல்டில் ஒரு 1 lakh போடுங்க, இண்டெக்ஸ் ஃபண்ட் ஒரு 3 இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு 1 lakh 1 lakh போடுங்க, ஃபார்மா, ஐடிபிஎஸ்ஸு, அதுமாரி இது லார்ஜ் கேப் ஸ்மால் கேப் ஒரு 5 lakhs ஷேரில் போடுங்க. ஏன்னா அட் அ டைமில் ஒரே ஷேரில் போடும்போது இதாகும், லாஸ் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நான் வந்து ஒரு 2 lakhs மேலே ஒரு 1 lakh மேலே கெயின் ஆகிருக்கு. இருந்தாலும் நான் குறையிறதுக்கு பயப்பட மாட்டேன். இப்போ நான் 10 லட்ச ரூபா போட்டிருக்கேன்னா எனக்கு அது 2 லட்ச ரூபா ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் நாளைக்கு விற்க போகிறது இல்லை, ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் விற்க போகிறேன். அதனால் ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு தப்பு பண்ணிட்டேன். அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நைட்லாம் தூக்கம் முடியாமல் ஒரு 5 lakhs loan வாங்கி நான் போட்டேன். ஆனால் அந்த லோனை அடைச்சிட்டேன் 3 lakhs கிட்ட. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆனால் சார் சொல்லுவார் லோன் வாங்கி பண்ணாதீங்கன்னுவாங்க. எனக்கு வந்து எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. ஏன்னா சில பேர் ஹோம் லோனு, கார் லோன்லாம் கட்டுவாங்க. நான் 70,000 சம்பளம் வாங்குறேன், நான் 30,000 லோன் கட்டுறேன். 1.5 வருஷத்தில் முடிச்சிடலாம் அந்த லோனை. எனக்கு வட்டி ரொம்ப கம்மி, 50,000 தான் வட்டி. என் கான்செப்ட் என்னன்னா, நான் வந்து அந்த 5 லட்ச ரூபாவை எப்படியும் ஒரு 2-3 வருஷத்தில் அது டபுள் ஆகிடுவேன். ஒரு கார் வாங்கணும்னு ஆசை. சரி, அதனால் எனக்கு கமிட்மெண்ட் இல்லை தான் அது இறங்கிட்டேன். ஆனால் நீங்கள் அது பண்ணாதீங்க, ஏன்னா எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. சாரும் சொல்லுவார் லோன் வாங்கி இது பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நான் சேர்த்து வச்சு இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி ஓரளவுக்கு இதாக இருக்கேன். இன்னொன்று வந்து இப்போ மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து கொரோனா பேட்ச் மாரி சொல்லுவோம். கொரோனாக்கு அப்புறம் 80% இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். இன்னும் நிறைய பேர் எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்மளாம் ஒன்றும் அடிப்படல, 2008, 14, 19 மாரி அடிபட்டுனா ரொம்ப வருத்தப்படுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஷேரை. கொஞ்சம் டவுன் ஆகும்போது நிறையா அக்யூமுலேட் பண்ணுங்கள். லாங் டேர்மாக பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இப்போ கேபிட்டல் கெயின் ப்ராஃபிட்டும் கிடைக்கும். அட்லீஸ்ட் 1.25 லட்ச ரூபா கிடைக்குது. எனக்கு ஷார்ட் டேர்ம் பண்ணிங்கன்னா 1 லட்சம் பண்ணிங்கன்னா 20,000 என்னது ஸ்லீப்பிங் பார்ட்னருக்கே கொடுக்கணும். ஆனால் அதனால் கவர்மெண்ட்டுக்கே போயிடும். நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு அவங்க சொன்ன மாதிரி இதாகிடும். அதனால் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து ஏதாவது எமர்ஜென்சினா இது பண்ணுங்கள். அதுமாரி டேர்ம் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் அதெல்லாம் போட்டுட்டு ஒரு பேக்கப்போடு அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் வாங்க. ஏன்னா நம்மளுக்கு திடீர்னு ஒரு பேக்கப் இருக்கணும், எதுவும் இல்லாமல் நம்ம இது பண்ணக்கூடாது. அவ்வளோதான். சரி, thanks sir. Thanks sir.
Thank you, thank you very much. Thank you, thank you.